காலை தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தொடர்ந்து உபதேசங்களை குறித்து நம்ம யோவான் எழுதின சுவிசேஷத்தில் பார்த்து வருகிறோம். இந்த மூன்றாம் அதிகாரம் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் கவனிங்க, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய்
அழைக்கப்படுகிறதுனாலே அழைக்கப்படுகிறது.
பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறதுனாலே தே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு
பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது என்று
எவ்வளவு பெரியதென்று பாருங்கள். எல்லாம் கவனிங்க. இப்பெல்லாம் நாங்கள் இங்கெல்லாம் யாருங்க கும்பிட்றீங்க? நாங்களாம் ஏசாமி கும்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த பகுதியில் ஒரு பிற பிரபலியமான ஒருத்தர் இருக்காருன்னு வைங்க. அவர் பேர் வந்து ரவின்னு வச்சுக்கொள்ளுங்க, சும்மா பொதுவுக்கு. அவருக்கு வந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபா சொத்து இருக்குது. உங்களுக்கு கேட்குற ரவி யாருங்க? அது என்ன என்னுடைய அப்பா தாங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியுமா? அவங்களுக்கும் நமக்கு என்னமே கிடையாது, சம்பந்தமே. ஆயிரம் கோடி சொத்து இருக்க வந்து ஒருவேளை நீங்கள் வேணா அவர் ஏதோ ஒரு விதத்தில் அப்படியே சொந்தம் வருதுங்க, அவர் அப்படிங்க இப்படிங்கன்னு சொல்கிறீங்கன்னு வைங்க. அவரை போய் கேட்குறோம், அவர் யார்? அது யாரும் எனக்கு தெரியாது. ஒரு பணக்காரனோ, நீ இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இனத்தின் அடிப்படையில் பிரிஞ்சு கிடக்கு நாடு, ஜாதி அடிப்படையில் பிரிஞ்சு கிடக்கு. இன்னொரு இனத்தவரை இன்னொரு இனத்தவரை என்னன்னே சொல்ல முடியாது இந்தியாவில், சொந்தக்காரனே சொல்ல முடியாது.
சொல்லுங்க.
அப்படி ஒரு இழிவான நிலை. ஒரே நாடுன்னு தான் சொல்கிறோம், ஒரே இனம், தமிழ் இனம் அப்படின்னு சொல்கிறோம். இல்லை தெலுங்குன்னா தெலுங்கர் சொல்கிறோம், கன்னடன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே நிறைய பிரிவுகள். யாருமே இவர் எனக்குன்னு சொந்தம் கொண்டாடவே முடியாது. அதே ஒரே இனத்துல கொஞ்சம் பணக்கார ஆயிட்டாங்கன்னா கொஞ்சம் ஏழையா இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாதுங்க, ஏதோ ஒரு ஏதோ ஒரு தூரத்து சொந்தக்காரங்க மாதிரி தெரியுது நீங்க சொல்றத பார்த்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் வெளிப்படை ஆமா ஆமாங்க எனக்கு அவர் ரொம்ப நெருங்கிய சொந்தம் அப்படிலாம் யாரும் சொல்லவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஈக்குவலாக பணம் இருந்தால் சொல்லுவாங்க. இங்கே நல்லா கவனிங்க, நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய ஸ்லாக் என்ன தெரியுமா? பிதாவாகிய தேவன் பாவியாகிய என்னையும் உங்களையும் பிள்ளைன்னு சொல்றார்.
ஆமென்.
அதுதான் பெரிய விஷயம்.
ஆமென்.
இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினாலே பிதாவாகிய தேவன் என்ன சொல்றாரு? நம்மளை பார்த்து மகன்னு சொல்றாரு. இதை விட ஏதாவது பெரிய ஸ்லாக்கி ஏதாவது இருக்கா?
அதை நம்ம ரியலைஸ் பண்ணோம்னா, அதை நம்ம உண்மையா உணர்ந்தோம்னா உலகத்துல எதையுமே நினைக்க மாட்டோம்.
ஆமென்.
எனக்கு ஒரு பெரிய என்ன கிடைச்சிருக்கு, சிட்டிசன்ஷிப் கிடைச்சிருக்கு, குடியுரிமை கிடைச்சிருக்கு. எங்க கிடைச்சிருக்கு? பரலோகத்துல கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா நாட்டிலையோ வெளி நாடுகள்ல இருந்து வந்தவங்கெல்லாம் கிளம்புங்கன்றாங்க. வெளிநாட்டுல இருந்து வந்தவங்கெல்லாம் என்ன செய்யுங்க, அவங்கவுங்க நாட்டுக்கு கிளம்புங்கன்னு சொல்றாங்க. கனடால இருந்து கொஞ்சம் பேர் வராங்க, அமெரிக்கால இருந்து வராங்க. இப்படி நிறைய இந்தியாவிலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு, கனடாவில் இருக்கு, அமெரிக்காவில் இருக்கு. இப்படி ஒவ்வொரு நாட்டிலையுமே அங்கே ஒரு வித்தியாசமான வேலை நடந்துட்டு இருக்கு. இப்ப யோசிக்கிறாங்க, அடடா நம்ம சொந்த நாட்டையே மறந்துட்டோமே, ஆனா திடீர்னு இப்படி ஒரு சட்டம் வரும்னு நினைக்கலையே. ஆனால் கவனிங்க, இந்த உலகத்தையும் இந்த அண்டத்தையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள மிகப்பெரிய சிருஷ்டி கர்த்தாவாகிய அவர் வந்து என்னை பார்த்து சொல்றாரு, நீ என்னுடைய மகன், உனக்கு பரலோகத்துல நான் இடம் வச்சிருக்கேன், பரலோகத்துல வாசஸ்தலம் வச்சிருக்கேன், அங்க உனக்கு வீடு வச்சிருக்கிறேன், நீ என்ன அப்பான்னு கூப்பிடலான்றார்.
ஆமென். ஆமென்.
இந்த ஒரு ஸ்லாக்கியத்திற்காகவே நம்ம வாழ்நாள் முழுசும் அவருக்கு நன்றி சொல்லணும்.
ஆமென். ஹல்லேலூயா.
அந்த வசனத்தை மறுபடியும் வாசிங்க சத்தமா. ஒன்னாசனம்.
நாம் தே நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று
நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள்.
அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினால்
உலகம் அறியா அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை.
நம்மையும் அறியவில்லை.
இப்ப கேட்கலாம், என்ன ஏசாமி கும்பிட்றீங்க பெருசா என்ன? உலகம் அந்த மதிப்பு உலகத்துக்கு தெரியாது. இப்ப நான் வந்து ஜெபிக்கிறேன், நீங்க ஜெபிக்கிறீங்கன்னா அந்த ஜெபத்தை உடனடியா யார் கேட்கிறா? பரலோகத்துல இருக்கிற பிதா கேட்டு பதில கொடுக்கிறார்.
ஆமென். ஆமென்.
இத மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் கடவுளோட இருக்குது அப்படின்ற விஷயமே உலகத்தாருக்கு தெரியாது.
தெரியாது.
இதுதான் பெரிய விஷயம். ரெண்டாவது வசனம் வாசிங்க.
பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய்
பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக, we are children of God, தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம்.
பிள்ளைகளாய்
இனி
எவ்விதமாய் இருப்போம் என்று
இருப்போம்.
எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை.
இன்னும் வெளிப்படவில்லை.
அப்ப என்னன்னா, நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கணும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும்.
யோசித்து பாருங்க. இப்போ வந்து டொனால்டு ட்ரம்ப்புடைய பையன் டொனால்டு ட்ரம்ப் வந்து உலகத்தில் இருக்கிற பெரிய கோடீஸ்வரர்ல அவர் ஒரு கோடீஸ்வரர். அவங்க பையன் யார் அப்ப? அவனும்
கோடீஸ்வரர்.
அவன் எதுவுமே சம்பாதிக்கல, ஆனா அவன் பிறந்ததுனால கோடீஸ்வரன் ஆயிட்டான். இப்ப நாம தேவனுடைய பிள்ளைன்னா நல்லா கவனிக்குங்க, இந்த பூமியின் மீது நமக்கு அதிகாரம் இருக்கு, நோயின் மீது நமக்கு அதிகாரம் இருக்கு, பேயின் மீது நமக்கு அதிகாரம் இருக்கு, தரித்திரத்தின் மீது அதிகாரம் இருக்கு, இவ்வளோ அதிகாரம் இருக்கு. இப்ப நம்ம பிள்ளைகளாகவே இருந்தோம்னா இதையெல்லாம் ஆளுகை செய்யலாம், இதையெல்லாம் விரட்டலாம், இதன் மீது அதிகாரம் எடுத்துக்கொள்ளலாம், பிரச்சனைகளை தீர்க்கலாம். ஏன்னா அவர் நமக்குள்ள இருக்கிறதுனால அவருடைய பிள்ளை நம்ம. இப்பொழுது நம்ம எப்படி இருக்கிறோம்? பிள்ளைகளா இருக்கோம்னா ஆஹ் தொடர்ந்து பிள்ளைகளாக இருக்கணும். இனி எப்படி இருப்போம் சொன்னா அவர் வெளிப்படும் பொழுது, வாசிமா,
ஆகிலும் அவர் வெளிப்படும் பொழுது
ம் அவர் வெளிப்படும் பொழுது
அவர் இருக்கிற வண்ணமாகவே
அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்போம்.
நாம் அவரை தரிசிப்பதினால்.
அவர் இருக்கிற வண்ணமாக நாம மாறிடுவோம். அப்ப தொடர்ந்து தேவனுடைய பிள்ளைகளா இருக்கணும். வேதத்தை தியானிக்கணும், காலையில எழுந்து ஜெபிக்கணும், தேவனுக்கு எது பிரியமோ அதை நம்ம செய்யணும்.
Amen.
நம்ம என்ன நினைக்கிறோம்னா, எனக்கு வேண்டியதெல்லாம் கடவுள் கொடுக்கணும், ஏன்னா நான் அவரை ஏத்துக்கிட்டேன்ல, அது என்னமோ அவருக்கு நம்ம என்னமோ கொடுத்த மாதிரி நாம நினைச்சிடுறோம். நான் இயேசுவை ஏத்துக்கிட்டேன்ல, அப்ப அவரு எல்லாம் செய்ய வேண்டியது தானேன்னு நினைக்கிறோம். அவர் ஏத்துக்கிட்டதே பெரிய விஷயம். அவர் என்னுடைய பிள்ளைன்னு சொல்றதே பெரிய விஷயம். அப்ப பிள்ளையா நடந்துகிட்டா எப்படி டொனால்ட் ட்ரம்ப்புடைய பையனுக்கு எல்லாமே உரிமை இருக்கோ, அதே போல தேவனுடைய பிள்ளைக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
Amen.
நம்ம கேட்டு வாங்க வேண்டியதில்லை, தானாவே வரல.
Amen.
அப்ப நம்ம யாரு அப்படின்றத பரிசுத்த அப்போஸ்தலர் யோவான் எழுதுகிறாரு. நாம் அவருடைய பிள்ளைங்க. பிள்ளையாகவே ஸ்டே பண்ணிட்டு இருந்தோம்னா, தொடர்ந்து இருந்தோம்னா, அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்போம். எவ்வளோ பெரிய ஒரு உண்மையை எழுதியிருக்காரு பாருங்க. அப்ப இதெல்லாம் நினைச்சு நம்ம சந்தோஷப்பட்டோம்னா சோறு இல்லைன்னு கஷ்டப்படுவோமா? ஐயோ இன்னைக்கு நூறுரூவா இல்லையேன்னு கஷ்டப்படுவோமா? அதெல்லாம் தானா வரக்கூடியது நினைச்சு கஷ்டப்படவே மாட்டோம். மூணாம் வசனத்தை தியானிக்கலாம்.
அவர் மேல்
ஆகிலும் அவர் மேல்
அவர் மேல்
இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் வைத்திருக்கிறவன்
இப்படிப்பட்ட நம்பிக்கை
வைத்திருக்கிறவன்
எவனும்
வைத்திருக்கிறவன் எவனும்
அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல
அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும்
தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான்.
சுத்திகரித்துக் கொள்கிறான்.
சுத்திகரித்துக் கொள்கிறார். அவர் எப்படி சுத்தமா இருக்காரு? இப்ப இயேசு வெள்ளை கோயில்ல இருந்தா எப்படி இருப்பாரு? அப்படி ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. சொரியன் கிணத்து பாளையத்துல இயேசு வாழ்றாருன்னு எப்படி இருப்பாரு? ஏப்பா ரைட்டுப்பா, சொரியன் கிணத்து பாளையம் வந்துட்டோம், பொங்கலுக்கு நல்லா டான்ஸ் இருக்கு, சரி கொஞ்ச நேரம் போய் பார்த்துட்டு வந்துடலாம், போவாரா? பரவாயில்ல, நம்ம இந்த தியேட்டரில் சூப்பரான படம் போடுது, சரி கொஞ்சம் போர் அடிக்குது அப்படின்னு போயிட்டு கொஞ்ச நேரம் அங்கே போய் பார்த்துட்டு வருவாரா? இல்லை இதப்பா ஃபேஸ்புக் கொஞ்ச நேரம் பார்ப்போம், இந்த வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் பார்ப்போம், நான் கொஞ்சம் பொழுதுபோக்கலாம் அப்படின்னு பொழுதுபோக்குவாரா? அவர் இருக்கிற வண்ணம் எப்படி இருந்தால் இருப்பாரோ அந்த மாதிரி அவர் இடத்துல என்ன வச்சுட்டு போயிட்டார், உங்களை வச்சுட்டு போயிட்டார்.
ஆமென். ஆமென்.
அவர் இருக்கிற வண்ணமாக என்னன்னா சுத்தமாக வச்சுக்கிடணும்.
ஆமென்.
மனசுக்குள்ள அழுக்கு வரக்கூடாது, மனசாட்சியில் அழுக்கு வரக்கூடாது, என் கண்ணில் அழுக்கு வரக்கூடாது, காதில் அழுக்கு வரக்கூடாது, இருதயத்தில் அழுக்கு வரக்கூடாது. சுத்தமாக காத்துக்கிறது என் பொறுப்பு. எல்லாம் அவர் பார்க்கக்கூடாதான்னா அவர் பார்க்க வேண்டியதுதான் பார்ப்பாரு. தோட்டத்தை கொடுத்தாரு ஆதாம் ஏவாளுக்கு, எப்போ பார்த்துக்கோ, உள்ள யாரும் வரக்கூடாது, இந்த ஒன்றை தவிர யாரும் உள்ளே வரக்கூடாது. இவன் பாம்பு உள்ளே விட்டுட்டான். சரி வந்ததை விரட்டணும், பாம்பு சொல்கிற மாதிரி கேட்டு அதுக்கு அடி வித்துட்டான், சொத்தையும் வித்துட்டான். அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் பூமியில வாழ்றதுக்காக தான் பூமியில நம்ம வைக்கப்பட்டிருக்கோம். அப்ப எப்படி இருக்கும்? சொரியங்கிறத பார்த்துக்க எல்லாரும் இயேசுவா இருந்தா எப்படி இருக்கும்? அடடா, அதுதான் பரலோகம், அதுதான் பரலோகம்.
ஆமென்.
எங்கெல்லாம் இயேசுவை போல நம்ம வாழ்றோமோ அந்த இடமெல்லாம் மாறிடும், அந்த சூழ்நிலைலாம் மாறும். ஏன்னா இயேசு இந்த ஊர்ல இருந்தாக்கா எப்படி இருக்கும் இந்த ஊரு? அப்ப இயேசுக்கு பதிலா ஆண் என்ன வச்சிருக்கிறாரு இந்த ஊர்ல. நான் இந்த ஊரை நான் இயேசுவை போல மாத்தணும். அதுக்காக தான் எனக்கு பிள்ளை என்ற அந்த சான்றிதழை கொடுத்துருக்கிறார். பிறப்பு சான்றிதழ் வாங்குறீங்க பார்த்தீங்களா? இதிலெல்லாம் என்ன கொடுக்குறாங்க? பேர் போடுவாங்க, அப்பா பேர் போட்டு இன்னாருடைய மகன் மகள் எழுதுவாங்க. நான் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கேன், போட்டிருக்கு, நாத்தான்வேலின் மகன் ஐசக்.
இந்த ஊர்ல வசிக்கிறார் அப்படின்னு போடுறாங்க. போட்டு சீல் குத்தி கையெழுத்து போடுறாங்க பச்சை இங்கில். அப்போ அது நான் நாத்தான்வேல் பையன்னு நான் சொல்லிக்கலாம். அதுக்கு என்ன வேணும்? ப்ரூஃப் வேணும். ஒன்று ரேஷன் கார்டில் இருக்கணும், இல்லை ஐடி கார்டில் இருக்கணும், இல்லை சர்டிஃபிகேட்டில் இருக்கணும். இல்லைன்னா நான் யார் பையன் சொல்லிக்க முடியாது, நாத்தான்வேல் பையனை சொல்லிக்க முடியாது. அப்போ what a privilege we have in this morning. இந்த காலவேளை என்ன ப்ரிவிலேஜ் நமக்கு ஸ்லாக்கியம் கிடைச்சிருக்குன்னா, அவருடைய மகன்னு நான் என்ன வாயால் சொல்றதுக்கு ரைட்ஸ் கொடுத்துருக்காரு, மகனாகவே ஆக்கிட்டார். இதை நம்ம நினைச்சோம்னா இன்னைக்கு நாள் ஃபுல்லாக நினைச்சிங்கன்னா உள்ள எவ்வளோ குதூகலிக்கும் தெரியுங்களா? மகனாக தெரிந்து கொண்டீர், மறுபடி பிறக்க வைத்தீர், ராஜாக்களும் நாங்களே, ஆசாரியர்களும் நாங்களே, ராஜாக்களும் நாங்களே, ஆசாரியர்களும்
இறந்து ஆசாரியர் நாங்களே, ராஜாக்களும் நாங்களே, ஆசாரியரும் நாங்களே.
ஆராதிக்கிறோம், ஆர்ப்பரிக்கிறோம், அன்பு
ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம்.
உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம்.
ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம்.
ஏ ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோம், ஆவியானவர்
பிதாவே ஆராதிக்கின்றோம், இயேசுவே ஆராதிக்கின்றோம், ஆவியானவரே அன்பு செய்கின்றோம்.
அன்பு செய்கின்றோம். யாராவது ஒருத்தர் ஜெபம் பண்ணுங்க.
பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம். கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவரே சர்வ வல்லமையுள்ள தேவனே, வானம் பூமியும் உம்முடையது ராஜா.
ஆமென்.
இருந்தாலும் கூட இந்த பாவியான என் மேல், எங்கள் மேல் ஆண்டவரே, ஆண்டவரே நீங்க அழைத்திருக்கிற ஆண்டவரே, மகனே மகளே என்று அழைத்திருக்கிறப்பா, அதற்கு நாங்க பாத்திரமாய் நடந்து கொண்டோம்.
ஆமென்.
இந்த பூமியில் ஆண்டவரே நீங்க எப்படி பரிசுத்தமாய் வாழ்ந்தீரோ ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தை சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது இல்லை என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. ம- மகனாக இருக்கும்போது மகளாக இருக்கும்போது நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கென்று ஆண்டவரே பாத்திரமாக பரிசுத்தமாக வாழும். இந்த காலை வேளையிலப்பா எங்களுடைய எங்களுடைய ஆவியாத்ம சரீரத்தை முழுவதுமாய் ஒப்புக் கொடுத்து செல்கிறோம். கேட்ட வார்த்தையின்படி நடக்க, உம்முடைய கட்டளையின்படி நடக்க, உம்முடைய கற்பனையின்படி நடக்க என்னையும் எங்களையும் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்து நடத்துங்க. துதிக்கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மெய்ப்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்தம்.
கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு நாமத்தை ஸ்தோத்திரம்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆத்மாவே அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
அவர் செய்த சகல ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
God bless you, God bless you.